Nandhini's digital diary. காலங்காத்தால எழுந்த உடனேயே எங்கம்மா மீனாட்சி சூப்பராக கிளி தாங்கி அழகான ப்ரூச் வந்திருக்கு. ஸ்ரீநாத்ஜியும் கூடவே வந்திருக்காரு. அண்ணனும் தங்கையும் இணை பிரியாத உடன்பிறப்புகள் அப்படின்னு ரெண்டு பேருமே வந்திருக்காங்க. நேத்திக்கு வந்தது இந்த பார்சல், இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு. அப்புறம் இந்த சங்கு வடிவத்தில் எனக்கு சங்கில் நெக் பீஸ் வந்து வச்சுருக்கேன். இருந்தாலும் இது ரொம்ப அழகாக இருந்தது. வெண் சங்கு மாதிரி ரொம்ப க்யூட்டாக அந்த காலத்து அட்டிகை மாதிரி ஒரு சின்ன பெண்டன்ட் மட்டும் சென்டரில் வர்ற அட்டிகை மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது. அதனால் இது வாங்கியிருக்கேன். அடுத்து மாடிக்கு போனாலே கசகச கசகசன்னு நித்திய கொலு நிரந்தர கொலுவாக நம்ம வீடு இருக்குதேன்னு ஒரே சந்தோஷம். இதெல்லாம் பார்த்தா என்னோடய ஹஸ்பண்ட் கொஞ்சம் திட்டுவார், எப்போ பாரு கசகசன்னே இருக்கே வீடு, வீட்டை கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்க மாட்டியான்னு. சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு வீடு என்ன மியூசியமா? திருப்பாவை பாசுரத்துக்கு என்ன புடவை கட்டுறதுங்கிறது தினந்தோறும் எனக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கும். அடுக்கடுக்காக அடுக்கி அங்கங்கே இருக்கும் புடவை. எல்லாத்தையும் பார்த்து கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் எதன்னு முடிவு பண்ணுறதுக்குள்ளார ஒரு மாதிரியே ஆகிடும். அதுதான் எனக்கு இருக்கிற பெரிய சேலஞ்சே. இன்ஸ்டாமார்ட்டில் தான் நான் இன்றைக்கி ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் ஆர்டர் பண்ணேன். ஆக்சுவலி இப்போல்லாம் ரீசன்ட் டைமில் என்னால் வெளியில் போய் இந்த மாதிரியான ஷாப்பிங்லாம் பண்ண முடியறதில்ல. ஸோ வீட்டுக்கே அப்படி ஆர்டர் பண்ணி வந்துருச்சுன்னா தேவலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பேக் டு பேக் நிறைய ஒர்க் இருக்கிறதுனால ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கி எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணேன். ஒரு வாரத்துக்கு தேவையானது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி முடித்ததுக்கு பிறகு தான் அனதர் ட்ராவல் பிளான் வந்திருக்கு. அது என்னன்னு நாளைக்கு சொல்கிறேன். அப்புறம் லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூசணிக்காய் சாம்பார், உருளைக்கிழங்கு ஃப்ரை, அதுக்கப்புறம் தயிர் அப்படின்னு சொல்லிட்டு கருவேப்பிலை பொடி இதெல்லாம் போட்டு லஞ்ச் முடிஞ்சுது. காலையில் ஒரு திருப்பாவை பாசுரம், ஆறாவது பாசுரம் நிறைவு பண்ணேன். ஏழாவது பாசுரம் நாராயணன் கேசவன் அப்படின்லாம் கிருஷ்ணரை கொஞ்சரா ஆண்டாள். ரொம்ப சூப்பராக கிருஷ்ணர் வந்து அழகாக புல்லாங்குழல் இசைக்கிறாரு. இந்த வேணுகானம் நிர்விக்னலக்ஷ்மி இல்லம் பூரா நிறைஞ்சிருக்கு. அந்த வேணுகான இசையிலேயே மயங்கி தான் இன்னைக்கு இரவு தூங்க போகிறேன். Good night.